இன்று தமிழகம் முழுவதும் மக்களவைத் தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அதிகாலையிலேயே முதல்வர் ஸ்டாலின் தலையில் விழுந்த மிகப்பெரிய ஒரு மரண இடி என்னவென்றால், திமுகவிற்கு எதிராகத்தான் மிகப்பெரிய ஒரு வாக்குப்பதிவு நடைபெற்று இருப்பதாக ரகசிய உளவுத்துறை தற்பொழுது தகவல் ஒன்றையும் தெரிவித்திருக்கிறது. இதன் மூலமாக திராவிட முன்னேற்றக் கழகம் படுதோல்வியை அடையும் என்றும் கிட்டத்தட்ட 20 முதல் 25 தொகுதிகள் வெற்றியடையும் என்று கருத்து கணிப்புகள் வெளியாகியிருந்த நிலையில் அதை அனைத்தையும் தவிடுபொடியாக்கும் விதமாக 7 முதல் 10 தொகுதிகள் வரைதான் வெற்றியடைவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக தற்பொழுது முதற்கட்ட வாக்குப்பதிவுகளின் செயல்பாடுகள் நிர்ணயிக்கிறது. காரணம், ரகசிய உளவுத்துறை கொடுத்த அதிகாரப்பூர்வமான தகவலின் அடிப்படையில் முதற்கட்டமாக இளைஞர்கள் ஆர்வமாக தனது முதல் வாக்குகளையும் செலுத்தி வருகிறார்கள். இதன் மூலமாக அதிமுக, திமுக இவர்களை தவிர புதிய மாற்றம் வேண்டும் என்பதற்காகத்தான் அதிகாலையிலேயே நாங்கள் வந்துவிட்டோம் என்பதற்கேற்ப அவர்களது கருத்துக்களும் இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக ஸ்டாலின் தலையில் விழுந்த மிகப்பெரிய ஒரு இடி இதுவாகத்தான் அமைந்திருக்கிறது. ஏனென்றால் புதிய தலைமுறையினர்கள் அடுத்தடுத்து வாக்குகள் செலுத்தக்கூடிய நிலையில் ஆரம்பமே திமுகவிற்கு ஆபத்தாக இருக்கக்கூடிய நிலையில் 100% வாக்குகள் விழுந்தால் மட்டும்தான் முதியவர்கள், வயதானவர்கள் அனைவரும் திமுகவை ஆதரிப்பார்கள். ஆனால் இளைஞர்களின் பட்டாளம் தற்பொழுது அதிக அளவில் வாக்குகளை செலுத்தி வரக்கூடிய நிலையில் ஒட்டுமொத்த திமுகவிற்கும் இது எதிராக அமையுமா என்ற மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியும் அமைந்திருக்கிறது. ஒருவேளை 2019இல் நடந்தது தற்பொழுது நடந்தால் நிச்சயமாக 26இல் ஆட்சியே திமுக இழக்க நேரிடும். அதாவது 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் ஒரே ஒரு தொகுதியை மட்டும்தான் அதிமுக கைப்பற்றியது. 2021 சட்டமன்ற தேர்தலில் 3.5% வாக்கு வித்தியாசத்தில் அதிமுக படுதோல்வியும் தழுவியது. மேலும் திமுக அபார வெற்றியும் பெற்றது. தற்பொழுது அதே நிலைமை அப்படியே மாறுமா அல்லது புதிய கட்சிகளுக்கு இந்த தேர்தல் மூலமாக உதயமாகுமா, அவர்களது வரலாற்று சாதனைகளை படைப்பார்களா என்பதை தான் நாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து கொண்டிருக்கிறோம். திமுக இந்த முறை வெற்றியடையக்கூடாது என்பதற்காகத்தான் முதல் தலைமுறையினர்கள் ஆர்வமாக வந்து வாக்குகளை செலுத்தி வருவதாக உளவுத்துறையினர்கள் கொடுத்த அதிகாரப்பூர்வமான ரகசிய தகவலின்படி தற்பொழுது திமுகவின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்கள் பணப்பட்டுவாடாவை ரகசியமாக செய்யுங்கள் என்ற உத்தரவுகளை கூறியிருப்பதாக செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கின்றன. சில இடங்களில் இவிஎம் மிஷின் செயல்படாமல் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இன்று அதிகாலையிலேயே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஓட்டு பதிவு செய்துவிட்டு இளைஞர்களை தூண்டும் விதமாக பதிவு ஒன்றை செய்திருக்கிறார். தமிழகத்தில் அமைதியாக இருப்பதற்கு காரணம் திமுக தான், அதை மறந்து விடாதீர்கள் என்பதற்கேற்ப ஒரு பதிவு ஒன்றையும் செய்திருப்பது தற்பொழுது வைரலாகவும் பரவி வருகிறது.